பொன்னேரி திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்வதை அறநிலையத்துறை டிவி அமைச்சர் சேகர்பாபு ஒப்புக்கொள்கிறாரா என வானதி சீனிவாசன் கேள்வி. ஹிந்தி மொழியை திணிப்பதாக திமுக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. திமுக பிரிவினைவாத கட்சி அல்லாமல் வேறென்ன? சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்த பாஜக தேசிய மகளிர் அணித்தலைவி வானதி சீனிவாசன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமையான இன்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பிரசித்தி பெற்ற சிறுவாபுரி முருகன் கோவிலில் பாஜக தேசிய மகளிர் அணித்தலைவி வானதி சீனிவாசன் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் 2014ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி அமைத்ததற்கு பிறகு உலக அளவில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டதுதான் புதிய கல்விக் கொள்கை எனவும் கல்வியாளர்கள் பெற்றோரிடம் கருத்து கேட்டு உருவாக்கப்பட்டது என்றார். தமிழ்நாட்டில் கல்வித்துறையை சீரமைக்க மாநில அரசு அமைத்த குழுவின் அறிக்கையில் கூறிய பல்வேறு சாராம்சங்கள் புதிய கல்விக் கொள்கையில் உள்ளதையே தெரிவித்துள்ளதாக கூறினார். முன்னதாக மூன்றாவது மொழி ஹிந்தி என்று இருந்ததை மூன்றாவது மொழியாக இந்தியாவின் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளலாம் என மாற்றியவர் பிரதமர் மோடி என்றார். PMSIRI திட்டத்திற்கு முன்னதாக மாநில அரசு ஒப்புதல் வழங்கிய நிலையில் அதனை அமுல்படுத்தாததால் அதற்கான நிதி ஒதுக்கப்படவில்லை எனவும், மத்திய அரசின் திட்டங்கள் அமுல்படுத்தாத போது அந்த திட்டத்தின் நிதி பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவது வாடிக்கையை தற்போது மாநில அரசு ஒப்புக்கொண்ட திட்டத்தை அமுல்படுத்தவில்லை என்றார். திமுக மொழி ரீதியாக பிரிவினை ரீதியாக ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கும் கட்சி என்றார். திமுகவின் கடந்த கால வரலாறுகளை எடுத்து பாருங்கள். திமுக பிரிவினைவாத கட்சி அல்லாமல் வேறென்ன எனவும், அவர்களின் பாரம்பரியம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், தமிழ்நாட்டை இந்தியாவுடன் சேரவிடாமல் தடுக்கும் போராட்டம் நடத்துவது என சாடினார். தற்போது ஹிந்தி மொழியை திணிப்பதாக திமுக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது என்றார். தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலுமே இருமொழிக் கொள்கை மட்டுமே உள்ளது என கூற முடியுமா எனவும், பணம் படைத்தவர்களின் குழந்தைகள் மட்டும் தனியார் மற்றும் CBSE பள்ளிகளில் 3 மொழியில் கற்க வேண்டுமா என வானதி காட்டமாக தெரிவித்தார். சமூக நீதிக்கு அநீதி இழைக்கும் வகையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான வாய்ப்புகளை ஏன் தடுக்கிறீர்கள் எனவும் வினவினார். சங்கிகள் மட்டுமே திருப்பரங்குன்றம் பிரச்சனையை செய்வதாக அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்வதை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஒப்புக்கொள்கிறாரா என கேள்வி எழுப்பிய வானதி சீனிவாசன், அதற்கு அமைச்சர் பதிலளித்த பிறகு சங்கி வருகிறார்களா மங்கி வருகிறார்களா என பார்க்கலாம் என தெரிவித்தார். நீட் நுழைவுத் தேர்வு மட்டுமல்லாது அனைத்து வகையான தேர்வுகளிலும் மதிப்பெண் கட் ஆஃப் தற்போது அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பேட்டி வானதி சீனிவாசன், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி.
வாயிலாக தீர்வு காண்பது என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த வகையிலே தமிழகத்திலே கூட கல்வித்துறையை சீரமைக்க வேண்டும் என்பதற்காக மாநில அரசு ஒரு குழு அமைக்கிறது.
அந்த குழுவினுடைய அறிக்கை பார்த்தால் புதிய கல்விக் கொள்கையினுடைய பல்வேறு சாராம்சங்கள் அவர்களும் சொல்கிறார்கள். இதற்கு முன்பாக புதிய கல்விக் கொள்கையிலே ஹிந்தி என்பதை மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்பட வேண்டும் என சொல்லிய போது அதை மாற்றி மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய நாட்டினுடைய மொழியை கற்றுக்கொள்ளலாம் என அறிவித்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மாநில அரசு இதற்கு முன்பாக